கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். நீதிமொழிகள் 28 அதனுடைய 20வது வசனத்தை நாம் வாசிப்போம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். ஆமென். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். இந்த நாளிலே தேவன் மனிதர்களுக்குள்ளே உண்மை உள்ளவர்கள், நன்றி உள்ளவர்கள், தேவனுடைய வார்த்தைக்கு சரியா இருக்கிறவர்கள், நண்பக தன்மையோடு இருக்கிறவர்களை அவர் தேடுகிறார். அவர் மாத்திரமல்ல, இந்த உலகத்திலேயும் ஒரு வேலைகளை அமர்த்தப்பட வேண்டும் என்றால், ஒரு பொறுப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எல்லாரும் உண்மை உள்ளவர்களை தான் தேடுகிறார்கள். பள்ளிக்கூடமா இருந்தாலும், ஆஃபீஸா இருந்தாலும், கடையா இருந்தாலும், இங்கே வேலை பார்க்க வேண்டும் என்றால் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் நமக்கு இவர்கள் உண்மையா இருப்பார்களா, நம்முடைய வருமானத்தில் கை வைக்காமல் இருப்பார்களா, அந்த வருமானத்தை சரியாய் நம்ம இடத்திலே கொண்டு சேர்ப்பார்களா, நமக்கு உண்மையாய் இருப்பார்களா என்று பார்த்துதான் பொறுப்புகளை நாம் கொடுக்கிறது உண்டு. அதே போலதான் பரிசுத்த வேதாகமம் உண்மை உள்ள மனிதனை எதிர்பார்க்கிறது. ஆண்டவர் மனிதருக்குள்ளே உண்மை உள்ளவர்கள் உண்டோ என்று அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உண்மை உள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமேன். இருதயத்தில் உண்மை, சிந்தையில் உண்மை, பேச்சில் உண்மை, நடையில் உண்மை, செயலில் உண்மை. இப்படி உண்மையின்படி சத்தியத்தின்படி நடக்கிற பிள்ளைகள் அநேக ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரவான்களாய் காணப்படுகிறார்கள். வசனம் சொல்கிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான். நீங்களும் நானும் இந்த நாளிலே தேவனுக்கு உண்மை உள்ளவர்களாய் காணப்படும் போது, தேவனுடைய வார்த்தைக்கு உண்மை உள்ளவர்களாய் கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நாம் நடக்கும்போது இந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். உண்மை இல்லாமல் எந்த ஒரு பொறுப்பையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒருவேளை அந்த பொறுப்பு கிடைத்தாலும் நம்முடைய உண்மையின் தன்மை, நண்பகத்தன்மை வெளிப்படும் போது அந்த பொறுப்பு நம்மை கைவிட்டு போய்விடும். அதே போல நாமும் தேவனை ஏமாற்றுகிறவர்களாக, ஆண்டவருடைய வார்த்தையை ஏமாற்றுகிறவர்களாக, ஆண்டவருக்கு முன்பாக ஆண்டவரை ஏமாற்றுகிறவர்களாய் காணப்படும் போது ஒருவேளை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற நன்மைகளை நாம் இழக்க நேரிடும். ஆனால் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில நாம் உண்மைகளை உண்டாக்குவோம். ஆண்டவருக்கு உண்மையாக இருப்போம். அவருடைய வசனத்துக்கு உண்மையாய் கீழ்ப்படிவோம். வெளிப்புறமாய் மற்ற ஜனங்களுக்கு முன்பாக உண்மையாய் இருக்கிறது போல நடிக்காதபடி ஆண்டவருக்கு உண்மையா இருக்கும்படியாக, தேவனுக்கு உண்மையா இருக்கும்படியாக, அவர் நமக்கு தந்த வார்த்தையிலே நாம் உண்மையாக இருக்கும்படியாக நாம் முயற்சிப்போம். நிச்சயம் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாளிலே நாம் அவருக்கு உண்மையாக இருக்கும்போது அவர் தருவேன் என்று சொன்ன அந்த பரிபூர்ண ஆசீர்வாதம், குறைவில்லாத நிறைவான ஆசீர்வாதத்தை அவர் தருவார். காரணம், நாம் உண்மையாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதே போலதான் நாம் உண்மையாக இருக்கும்போது அவரும் நமக்கு உண்மையாக இருந்து நமக்கு தர வேண்டிய ஆசீர்வாதத்தை, தருவேன் என்று சொன்ன ஆசீர்வாதத்தை, உனக்காக எல்லாவற்றையும் செய்வேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை அவர் காத்து நமக்கு பரிபூரண ஆசீர்வாதத்தை தந்து நம்மை நன்மையால் நிரப்பி வழிநடத்த வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதனாலே நாம் எல்லாவற்றிலும் உண்மையாயிருப்போம், எல்லாருக்கும் உண்மையாயிருப்போம். நிச்சயம் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன அந்த ஆசீர்வாதத்தை, அந்த பரிபூரண நன்மையை நமக்கு தந்து நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய உண்மையின் காரணத்தினாலே, உண்மையாய் இருந்ததினாலே அதற்கேற்ற ஆசீர்வாதங்களை, நன்மைகளை அவர் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். சந்தோஷத்தோடு இருப்போம். பரிபூரண நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.